சினிமாக்களில் சில காதல் படங்கள் மக்களிடம் காலங்காலமாக நிற்கும். எத்தனையோ காதல் படங்களை நம்ம பார்த்துருப்போம். இப்போ சமீப காலமாக நம்ம பார்த்தோம்னா, இப்போ ஒரு 20 வருஷத்துக்கு உள்ள அப்படி பார்த்தோம்னா, காதல், ஆட்டோகிராஃப் இது போன்ற பல திரைப்படங்கள் காதல் காவியங்களாகவே இருக்கின்றன. இது மாதிரி சிவாஜி அவர்களுக்கு பல படங்கள் காதல் படங்கள் இருந்தாலும் ஒரு படம் ரொம்ப முக்கியமான ஒரு படமாக இருந்தது. அது எந்த படம்னா வசந்த மாளிகை. அந்த திரைப்படம் இன்னைக்கும் மக்கள் பார்த்தாங்கன்னா இது சிவாஜி காலத்து படம், பழைய காலத்து நடிகர்கள் என்கிற சிந்தனை வராது. அந்த காதல் ரசத்தை அந்த அளவுக்கு உருக உருக அந்த படத்தில் திரைக்கதையை அமைச்சு பண்ணியிருப்பாங்க. அதில் Vanisri அம்மாவுடைய நடிப்பும் சிவாஜி ஐயாவுடைய நடிப்பும், காதலே கூடாது, காதலிக்கவே கூடாதுன்னு கல் மனசுக்காரனுக்கு கூட கொஞ்சம் காதல் வந்துடும். அதே மாதிரி அந்த படத்தில் அந்த அம்மா மேலே படம் பார்க்குற ரசிகர்களுக்கே காதல் வந்துடும். நமக்கு இப்படி ஒரு காதல் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க நட, பேசுகிற ஸ்டைல், ஒரு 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 இலக்கிய கால பெண் போன்ற ஒரு தோற்றம், அடாடா இந்த மாதிரி தான் ஒரு பெண் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு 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 கிரேஸ், ஒரு எண்ணம் நம்ம சிந்தனையில் ஓடும். அப்படி அந்த கேரக்டரை செதுக்கி அதை ஒரு காதல் காவியமாக்கி மிகப்பெரிய வெற்றி பெற்ற படம் தான் அந்த வசந்த மாளிகை படம். அதில் வரக்கூடிய வசனங்களும் சரி, அதில் வரக்கூடிய பாடல்களுமே பயங்கரமாக இருக்கும். யாருக்காக அந்த பாடல்லாம் பார்த்தீங்கன்னா, யாருக்காக இந்த மாளிகை வசந்த மாளிகை, காதல் ஓவியம் கலைந்த மாளிகை, யாருக்காகன்னு கத்துறாலே அந்த பாட்டை, ஒரு காதல் ஃபெயிலியர் பாட்டை தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு தமிழ் சினிமாவில் இன்னும் பாடல் வரலை. அந்த அளவுக்கு காதல் படத்தில் அது பழைய இப்போ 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 உள்ள ஜெனரேஷன் அந்த படத்தை பார்த்தாங்கன்னா அது புரியும். கொஞ்சம் முன்னாடி உள்ளவங்கெல்லாம், இப்போ நான் என்னோட ஜெனரேஷனுக்கே நான் அந்த படத்தை பார்த்துருக்கேன், பல தடவை பார்த்துருக்கேன் அந்த படத்தை. அந்த காலகட்டத்தில் உள்ளவங்க பார்த்தாங்கன்னா எப்படி இருக்கும், அவங்க எப்படி இருந்திருப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு அந்த படம் சிவாஜி ஐயா வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு காதல் படமாக இருந்தது வசந்த மாளிகை.